Friends, welcome to Kattavandi channel. உங்களுக்கு ஏதாவது டிராக்டர் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் இருந்தாலும் சரி, புதுசாக இருந்தாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். குபாட்டா டிராக்டரு, மகேந்திரா வண்டி, நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற வண்டி எல்லாமே வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் ஃபைனான்ஸ் வசதி இருக்குது. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நம்ம பண்ணி கொடுக்குறோம். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம சேனல் மூலம் வரவங்களுக்கு ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து வண்டி செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னாலும் சரி, டேங்க் வேணும்னாலும் சரி, டிராக்டர் வேணும்னாலும் சரி, டிப்பர் எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். 4 வீல் டிரைவ் வண்டி, 2 வீல் டிரைவ் வண்டி, சிங்கிள் கிளச்சு, டபுள் கிளச்சு எல்லாமே இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் கால் பண்ணும்போது இருந்தால் உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பராக இருந்தாலும் சரி, டேங்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் செகண்ட்ஸில் புதுசில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பரு டேங்க்குக்கு கலப்பிக்கலாம், ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். டிராக்டர் லோ மாடல்லேருந்து நியூ மாடல் 2022, 23 வரைக்குமே நம்மக்கிட்ட இருக்குது. வண்டி முன்னாடியே வரவங்களுக்கு கிடைக்கும். செகண்ட்ஸில் டிப்பர் வேணும்னாலும் இருக்கும்போது நம்ம அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். புதுசு டிப்பர் கிடைக்குது, டேங்க்கு கிடைக்குது. டேங்க் எல்லாமே 6500 லிட்டரில் கிடைக்குது. டிப்பர் வந்து 90 பாயிண்ட் டிப்பர் கிடைக்குது. டிப்பர் எல்லாமே 1,60,000 ரூபாய் ரேட்டில் இருக்குது. டேங்க் ஒரு 1.35, 1.40 ரேஞ்சிலையும் இருக்குது. வண்டி எல்லாமே அதோட மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிராக்டர் எல்லா விதமான டிராக்டரும் இப்போதைக்கு இல்லை. மகேந்திரா வண்டியும் குபாட்டா வண்டி இருக்குது, சுராஜ் இருக்குது, MF இருக்குது. மற்ற வண்டி எதுவும் இப்போதைக்கு இல்லை. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிராக்டரு, டிப்பரு, ட்ரைலரு, கலப்பை, ரொட்டேட்டர் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு முன்னாடியே பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எடுக்கிறதுக்கு எல்லாமே ஃபைனான்ஸ் வசதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.